World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட பிரபஞ்ச குழுவின் 30வது மாத கருத்தரங்கம் 23/12/2023 அன்று திருச்செங்கோடு ஆரிய வைசிய திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. கருத்தரங்கத்தில் ஜோதிட ஜாம்பவான்களும் ஜோதிட குருமார்களும் தங்கள் கருத்துக்களை வழங்க உள்ளனர். நானும் சுப எண்களும் அசுப எண்களின் பலன்கள் பற்றி கருத்துரை வழங்க உள்ளேன். கருத்தரங்கத்திற்கு ஜோதிட நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் வந்து கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்,
ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் 30வது ஜோதிட கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 23/12/2023 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம், திருச்செங்கோடு.
மதிய உணவு வழங்கப்படும்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் 30வது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள். தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா BE அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
துணைத் தலைவர் PK astro உயர்திரு PK Tirupati ராஜா அவர்கள், PK astrology, Chennai.
பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி MCom DCom PGDCA MA astro அவர்கள், கோவில்பட்டி.
துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் KP ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை.
நிகழ்ச்சி நிரல் காலை 9 மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல்.
வரவேற்புரை காலை 9:10 மணி முதல் 9:20 மணி வரை.
சிறப்பு விருந்தினர் உயர்திரு ராகவேந்திரா அவர்கள், ஓய்வு பெற்ற KVB manager, Tiruchengode.
சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை. தலைப்பு வெற்றிகளை அள்ளித்தரும் நட்சத்திர சூட்சமங்கள்.
ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள், கோவை.
தலைப்பு யோகியால் வெற்றி பெறும் யோகம் யாருக்கு?
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு மாணிக்கம் அவர்கள், சேலம். தலைப்பு 9ஆம் பாவத்தின் சிறப்புகள்.
ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சேலம். தலைப்பு மருத்துவ ஜோதிடத்தின் சிறப்புகள்.
மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம், திருச்சி. தலைப்பு காரிய தடை விலக தாந்திரீக பரிகாரங்கள்.
உணவு இடைவேளை மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை.
மதிய பேச்சாளர்கள் நட்சத்திர ஜோதிடர் உயர்திரு பாலமுருகன் அவர்கள், கோவை. தலைப்பு வைநாசிக நட்சத்திரத்தின் ரகசியங்கள்.
ராஜநிலை ஜோதிடர் திருமதி வினோதினி அவர்கள், கோவை. தலைப்பு சுப எண்களும் அசுப எண்களும் தரும் பலன்கள்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள், கோவை. தலைப்பு 5ஆம் பாவத்தின் சிறப்புகள்.
நாடி அண்ட் ஜாமக்கோள் பிரசன்ன வித்தகர் PK astro உயர்திரு திருப்பதி ராஜா அவர்கள், PK astrology centre, Chennai. தலைப்பு 12 ராசியினருக்கும் வாழ்வில் ஜெயிக்க சூட்சம பரிகாரங்கள்.
கர்மா, DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம், பெங்களூர். தலைப்பு 12 லக்னமும் கரணநாதன் செயல்பாடும்.
கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் 108 கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய PDF புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும்.
தொடர்ந்து நன்றியுரை.
ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராகச் சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் 9566837234.
9688889619 மற்றும் 9003716416.